Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக எச்சரிக்கையான குறிப்பை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இன்றைய நாள் மிகவும் அபூர்வமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய நாள் அபூர்வமான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான திதியானது வந்திருக்கு. இன்றைய நாள் இந்த பிரபஞ்சத்தில் சாதாரணமான சக்தி இருக்காது, அதிகமான சக்தி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான நாள். அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதம் பிறந்து வந்திருக்கக்கூடிய 11ஆம் நாள். தமிழ் மாதத்தில் சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை வந்து வியாழக்கிழமை. ஸோ இன்றைய நாள் காலாண்டரில் பார்த்தீங்கன்னா அது குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு இன்றைய நாள் என்னங்கிறத சொல்லிடுறேன். இன்றைய நாள் சர்வ அமாவாசையானது மார்கழி மாதத்தில் வந்திருக்கு. அதே போல் இன்றைய நாள் அனுமன் ஜெயந்தியும் வந்திருக்கு. ஸோ இன்றைய நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சத்தில் இதனால தான் சக்தி நிறைந்த நாளாக மாறுது. நம்மள நிறைய பேருக்கு அமாவாசை திதியை சாதாரணமாக நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அமாவாசைங்கிறது சாதாரணமான நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாள். அந்த எச்சரிக்கையான நாள் அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய சில வழிபாடுகள் தான் நம்ம வாழ்க்கையில் பெரிய விதி மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில் இன்றைய நாள் குருவார நாளோடு சேர்ந்து வருது. இதுவே வந்து ஒரு தனி ஸ்பெஷல் என்று சொல்லப்படுது. அதுவும் மார்கழி மாதத்தில் வருது. இன்றைய இந்த மார்கழி மாத அமாவாசையில் பித்ருதோஷம் நீங்கள் 12 ராசிக்காரங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான ராஜ பரிகாரங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு இன்றைய அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த பொன்னான பரிகாரத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே செய்திடுங்க. ஸோ உங்கள் ராசிக்கேற்ப இன்றைய நாள் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை விதி பயங்கரமாக மாறுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுமோ அதை தெரிஞ்சு அதை அப்படியே பண்ணுங்கள். வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். பித்ரு தோஷம் இது ஒரு குடும்பத்திற்கு தீராத துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தோஷம் என்று சொல்லப்படும். ராகு கேது தோஷம், நவக்கிரகங்களால் தோஷம் என்றால் பரிகாரங்கள் செய்து அதிலிருந்து வரக்கூடிய துன்பத்திலிருந்து எளிமையாக தப்பித்து கொள்ளலாம். ஆனால் பித்ருக்களுடைய சாபம் என்பது ஒரு குடும்பத்திற்கு இருந்தால் அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க. அந்த குடும்பம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்தாக வரக்கூடிய தலைமுறைகள் கூட இந்த தோஷத்தால் பெரிய அளவிலான பாதிப்புகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். உதாரணத்திற்கு சில குடும்பங்களில் திருமணம் ஆகாமல் இருப்பீங்க. திருமணம் நடந்தால் பிள்ளை பாக்கியம் இருக்காது. பிள்ளை பாக்கியம் இருந்தால் அந்த குடும்பம் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ முடியாது, தலைக்குனிவு ஏற்படும், அவமானங்களை அந்த குடும்பத்தில் சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படி பல கஷ்டங்கள் அந்த குடும்பத்தை துரத்தி துரத்தி அடிக்கும். அதற்கெல்லாம் காரணமே இந்த மாதிரி பித்ரு தோஷம்தான். நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் மறைந்த திதியை பார்த்து மறந்து வந்து நாம் கொடுக்காம இருக்கக்கூடாது. அதாவது நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் மறைந்த திதியை மறந்திருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு வருடாந்தரம் செய்யக்கூடிய திதி சீர்திருத்த காரியங்களை செய்யாமல் வீட்டில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதிரியான அமாவாசை தினத்தில் அவர்கள் நினைத்து கொஞ்சமாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்து கொள்வது ரொம்ப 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 நல்லது. அதே போல் பித்திருக்களுடைய மனம் குளிர்ந்து உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இன்றைய நாள் நீங்கள் அவங்கள நினைத்து இந்த எள்ளும் தண்ணீரும் இணைச்சிங்கனாவே, அதாவது எள்ளும் தண்ணீரும் இணைச்சிங்கனாவே முழுமையாக கிடைத்துவிடும். இந்த முன்னோர்கள் வழிபாட்டை ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. வசதி இருப்பவர்கள் பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வாங்க. வசதி இல்லாதவங்க ஆத்தங்கரை குளக்கரையில் செய்வாங்க. சில பேர் வீட்டிலேயே இந்த தர்ப்பணம் செய்வாங்க. எது எப்படியாக இருந்தாலும் சரி, உங்கள் வசதிக்கேற்ப இந்த நாள் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இடம் முக்கியம் கிடையாது, தர்ப்பணம் கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியம். மனதார நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறது மூலிமா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பயங்கரமாக கிடைக்கும். அதுவும் பித்ருதோஷத்திலிருந்து விடுபட இன்றைய இந்த அமாவாசை நாளில், அதுவும் மார்கழி அமாவாசை என்று 12 ராசிக்காரங்களும் எந்தெந்த பரிகாரங்களை இன்றைய நாள் தர்ப்பணத்தோடு செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த பரிகாரங்களை 12 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கேற்ப இன்றைய நாள் செய்யும்போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை ஈஸியாக பெற முடியும் என்று சொல்லப்படுது. அதனால் திதி தர்ப்பணத்தோடு சேர்ந்து உங்கள் ராசிக்கு இப்போ நான் என்ன சொல்லணும் அதை இன்றைய நாள் இரவுக்குள்ளே வந்து செய்திடுங்க. வாங்க ஒவ்வொரு ராசி பண்ண வேண்டிய அந்த தான தர்மங்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஒவ்வொருவரும் இப்போ பார்த்துட்ருக்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்னங்கிறத மட்டும் தெளிவாக நோட் பண்ணி அதை இன்றைய நாள் திதி தர்ப்பணத்தோடு செய்திடுங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்க இன்றைய தினம் ஏழைகளுக்கு உங்கள் கைகளால் ஏதாவது சில அன்னதானங்கள் வந்து செய்ய வேண்டும். உண்மையாகவே பசியோடு இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் பண்ணக்கூடிய அன்னதானம் செய்கிறது உங்கள் குடும்ப சீரு சிறப்பும் பெறும், பித்ரு தோஷம் நீங்கும். அதனால் மேசராசிக்காரங்க இன்றைய நாள் அன்னதானம் செய்யுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இன்றைய தினம் ஏதாவது கோவில்களுக்கு சென்று அங்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கணும். குறிப்பாக உங்கள் வீட்டுக்கு அருகில் ஏதாவது கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தால் அந்த கோவிலுக்கு உங்களால் முடிந்த உதவியை கட்டாயம் இன்றைய நாள் செய்யணும். ₹1 முதல் எவ்வளவு உங்களால் முடியுமோ அந்த மாதிரி பணத்தை கொடுத்து உதவிகள் இன்றைய நாள் செய்கிறது ரொம்ப சிறப்பு, ரொம்பவே உங்களுக்கு பலனை தரும். அதனால் இன்றைய நாள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான்.
அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க இன்றைய தினம் குறைந்தபட்சம் ஒரு 5 பேருக்காவது உங்கள் கையால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயிர் சாதம் வாங்கி தானமாக கொடுக்கணும், இல்லை செய்து தானமாக கொடுக்கணும். அதிலும் வயதான முதியவர்களுக்கு இன்றைய நாள் தயிர் சாதம் கொடுத்தால் பித்ரு தோஷம் உடனடியாக உங்கள் ராசிக்கு நீங்கும். அடுத்ததாக கடகராசி. பித்ருதோஷம் நீங்கள் கடகராசிக்காரங்க இன்றைய தினம் யாராவது வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருள் உதவி செய்ய வேண்டும். ஒரு நாள் குழந்தைகள் ஆசிரமோ முதியோர் ஆசிரமோ இது போன்ற இடங்களுக்கு சென்று அங்கே இருப்பவர்களுக்கு பணிவிடை செய்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இன்றைய நாள் செய்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயம் நீங்களும் உங்கள் கைகளால் அன்னதானம் செய்யும்போது பித்ரு தோஷம் உங்களுக்கு நீங்கும். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடை இருக்குல்ல, அதை வந்து தானம் செய்யணும். வெயிலில் ரோட்டோரங்களில் கடை வைத்து நடத்துபவர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கொடையை வந்து வாங்கி கொடுங்க. கொடை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க அவங்க ரொம்ப கஷ்டப்படும் போது அப்படிப்பட்ட கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல பெரிய கொடையாக வாங்கி தானம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பழக்கடை, பூக்கடை இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கூட இன்று நாள் உதவி செய்யலாம். சில பேர் வெயிலில் அமர்ந்து செருப்பு தைப்பாங்க, அவர்களுக்கு கூட நீங்கள் இன்று நாள் கொடையை தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க பித்ருதோஷம் தீங்க இன்றைய நாள் வந்து வஸ்திர தானம் செய்ய வேண்டும். தாய் தந்தை இல்லாமல் வாழக்கூடிய குழந்தைகள் எவ்வளவோ பேர் இந்த பூலோகத்தில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு உங்களால் முடிந்த புது துணியை வாங்கி இன்றைய நாள் தானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்காரங்க இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்னதானம் செய்கிறது பித்ருதோஷத்துலேருந்து விடுபட ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதோடு சேர்த்து கஷ்டப்படக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த படிப்புக்கு உதவி செய்யுங்க. அவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அல்லது செருப்பு வாங்கி கொடுக்கறது, புத்தக பை வாங்கி கொடுக்கறது போன்ற தானங்களை இன்றைய நாள் செய்கிறது சிறப்பான பலனை தரும். துலா ராசிக்காரங்க இந்த பரிகாரம் செய்திடுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க இன்றைய நாள் புளி சாதம் செய்து உங்கள் கைகளால் அன்னதானம் கொடுங்க. ஒரு 10 பேருக்கு இல்லை வயதானவர்களுக்கு கூட இன்றைய நாள் இந்த மாதிரி புளி சாதம் கொடுக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு பித்ரு தோஷம் நீங்கள் நவதானியங்களை அரிசி பருப்பு வகைகள் இருக்குல்ல, அந்த வகைகளில் ஏதாவது ஒன்றை வாங்கி ஆசிரமங்களுக்கு தானம் கொடுங்க. அதுவும் உங்கள் கைகளால் இன்றைய நாள் தானம் கொடுங்க. அதுதான் உங்கள் தோஷத்தை வந்து நீக்கும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த உதவி வந்து செய்ய வேண்டும். கேட்பவர்களுக்கு உங்கள் கைகளால் செய்த தயிர் சாதம் வந்து தானம் கொடுக்கணும். அதாவது கோவிலில் யாசக வெளியில் கேட்பாங்களே அவங்களுக்கு இந்த மாதிரி இன்றைய நாள் நீங்கள் பண்ணும்போது சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பித்ரு தோஷம் நீங்கும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வஸ்திர தானம் செய்ய வேண்டும். திருமணம் ஆகாத சின்ன வயதில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு இந்த வஸ்திர தானம் இன்றைய நாள் நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரங்க மறைந்த உங்கள் தாய் தந்தையுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 2 வயதான தம்பதிகள் இருப்பாங்கள்ல, அவங்கள இன்றைய நாள் வீட்டுக்கு அழைத்து வயிறார சாப்பாடு போட்டு தாம்பலம் கொடுத்து அவர்களுக்கு புதுசாக துணிமணி எடுத்து கொடுக்கணும். இப்படி இன்றைய நாள் நீங்கள் பண்ணுவது சிறப்பான பலனை கொடுக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். ஆக மொத்தம் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான தான தர்மங்களை இன்றைய நாள் செய்யணும். உங்களோட சக்திக்கேற்ப இன்றைய நாள் நீங்கள் செய்யும்போது உங்களோட விதி நிச்சயமாக மாறியே தீரணும். அதுதான் நியமிக்கப்பட்ட இந்த பரிகாரத்துக்கான விதி. அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரத்துக்கான விதி வந்து இதுதான். ஸோ இந்த விதிப்படி இன்றைய நாள் உங்கள் விதி நல்ல மாதிரியாக மாறுவதற்கு இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களும் ட்ரை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கேற்ப இன்றைய நாள் பண்ண வேண்டிய தான தர்மங்களை பற்றி தெரிஞ்சு தான தர்மங்களை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.